திருமாவளவன் செய்த தவறை மறைக்க மோகன்ஜியை கைது செய்து திசை திருப்புவதா? திமுகவை பார்த்து தமிழக இளைஞர்கள் கேள்வி. பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமூர் கார்த்தி. திரௌபதி திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி அவர்களின் கைதுக்கு பின்னால் மிகப்பெரிய அரசியல் வலை பின்னப்பட்டிருக்குமோ என்கின்ற சந்தேகத்தை சமூக வலைதளங்கள்ல இளைஞர்களும் அரசியல் வல்லுநர்களும் எழுப்பி வராங்க. கடந்த பதினைந்து நாட்களாகவே திருமாவளவனுக்கு எதிராக தமிழகமே திசை திரும்பி நிற்கிறது. திமுகவின் சாராய வியாபாரத்திற்கு துணை போகின்ற திருமாவளவனை கண்டித்து வருகின்றார்கள் தமிழகத்தினுடைய மாணவர்களும் இளைஞர்களும் பெண்களும். டாஸ்மாக் கடையை நடத்தி இளைஞர்களை சீரழித்து தமிழக பெண்களின் வாழ்க்கையை நிர்மூலமாக்கி வரக்கூடிய திமுக அரசை கண்டிக்காமல் அவர்களுக்கு சப்பக்கட்டு கட்டுகின்ற விதமாக அவர்கள் செய்யக்கூடிய சாராய வியாபாரத்தை நியாயப்படுத்துகின்ற தோணியில திமுகவில் இருக்கக்கூடிய சாராய ஆலை முதலாளிகளின் துணையோடு திருமாவளவன் ஒரு திசை திருப்புகின்ற நாடகத்தை மது ஒழிப்பு மாநாடு என்கின்ற பெயர்ல நடத்துறார். இது தமிழகம் முழுக்க திருமாவளவனுக்கு எதிரான சிந்தனையை ஏற்படுத்தியிருக்கு. திருமாவளவனை நம்பியிருந்தவர்கள் கூட, திருமாவளவன் தவறிழைக்க மாட்டார் என்று சொல்லி வந்தவர்கள் கூட திமுகவினுடைய சாராய வியாபாரத்திற்கு ஏன் இவர் முட்டு கொடுக்கணும் என்கின்ற கேள்வியை எழுப்பி வந்தார். கடந்த பதினைந்து நாட்களாக ட்ரோலாகி வராரு திருமாவளவன். இது தமிழக ஆளுங்கட்சியான திமுகவிற்கும் விசிகாவுக்கும் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. இது இதனை திசை திருப்புவதற்காக மோகன்ஜியை கைது செய்து திருமாவளவனுக்கு எதிராக வரக்கூடிய செய்திகளை நிர்மூலமாக்கி விட்டு அதை நீர்த்து போக செய்துவிட்டு மோகன்ஜி விஷயத்தை பெரிதுபடுத்த நினைக்கிறதா திமுக என்ற கேள்வியை நான்கு நான்கு ஐந்து பேர் சமூக வலைதளங்கள்ல எழுப்பியிருந்தாங்க. இது கவனிக்கப்பட வேண்டியதாகவும் இருக்கு. எப்பயுமே திமுக ஏதேனும் ஒன்றை திசை திருப்புவதற்காக எந்த வேலையும் செய்ய தயாராக இருக்கும். அப்படியாகத்தான் திருமாவளவனை காப்பாற்றுவதற்காக மோகன்ஜியை கைது செய்திருக்கிறார்கள் என்கின்ற சந்தேகம் எழுப்பப்படுது. திருமாவளவனுடைய இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு எதிராக வெகு அளவுல வெகுண்டிருப்பது என்பவர்கள் தீவிரமாக மது ஒழிப்பை உண்மையாக தூக்கி பிடிக்கக்கூடிய பாட்டாளிகள். அப்படியான பாட்டாளிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய, பாட்டாளிகளினுடைய சிந்தனையை திரையில் காண்பிக்கக்கூடிய மோகன்ஜி மீது கை வைத்தால் சமூக வலைதளங்கள்ல பாட்டாளிகள் மற்றும் மற்ற இளைஞர்கள், மதுவிற்கு எதிரான சிந்தனை கொண்டவர்கள் இதை பற்றித்தான் பேசுவாங்க, திருமாவளவனுடைய செய்தியை பத்தி பேச மாட்டாங்க, திருமாவளவன் நடத்தக்கூடிய நாடகத்தை பற்றி பேச மாட்டாங்க என்கின்ற சிந்தனையில மோகன்ஜியை கைது செய்திருக்கலாம் என்கின்ற சந்தேகம் எழுந்தது. இதுக்கெல்லாமா மோகன்ஜியை கைது செய்வாங்க என்று கேட்டால் திமுக எதையும் செய்யும். ஏதோ ஒரு தீவிரவாதியை கைது செய்யற மாதிரி ஒரு திரைப்பட இயக்குநரை திமுக கைது செய்கின்ற பின்னணியிலிருந்தே இது புலப்படுது. ஒருவேளை மோகன்ஜியினுடைய பேட்டி சட்டவிரோதமாக இருக்கின்ற பட்சத்துல அது விளக்கமளிக்க வேண்டும் என்கின்ற சூழ்நிலையில ஏன் அவர் மீது வழக்கே தொடுக்கக்கூடிய வேண்டும் என்கின்ற கட்டத்துல அவர் திரைப்பட இயக்குனர் எங்கேயும் ஓடி ஒளியக்கூடிய நபர் அல்ல. அவரை காவல்துறையினர்கள் நேரிலேயே அணுகியிருக்கலாம், விசாரணைக்கு காவல் நிலையத்திற்கு அழைத்திருக்கலாம், இல்லைன்னா உங்க மேல வழக்கு போடப்பட்டிருக்கு, நீதிமன்றத்துல நீங்கள் ஆஜராக வேண்டும் என்று தெரிவிச்சிருக்கலாம். அதையெல்லாம் விடுத்துவிட்டு கஞ்சா வியாபாரிகளும் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவனும் வெளி வெளியில சுதந்திரமாக திரிகின்ற கூடிய இந்த தமிழ்நாட்டுல மோகன்ஜியை ஏதோ கடத்தல் கும்பல் தலைவன் மாதிரி தீவிரவாத மாதிரி மஃப்டியில போய் எந்த ஒரு தகவலையும் சொல்லாமல் காவல்துறையினர்கள் கைது செய்திருக்கக்கூடியதுனா இதனோடு ஒப்பிட்டு பார்த்தால் உங்களுடைய சந்தேகம் பலப்படும். இது முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவமாகத்தான் பார்க்கப்படுது. திருமாவளவனை காப்பாற்றுவதற்காக இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு மீது மக்கள் மத்தியில் எழும்பியிருக்கக்கூடிய சந்தேகத்தை மேலும் பெரிதுபடுத்தாமல் அதை திசை திருப்புவதற்காக மோகன்ஜியை கைது செய்திருக்கலாம் திமுக அரசு. நன்றி.